ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் அவன் செயல். கெட்டது ஆரம்பமாயிடுச்சு. துர்தேவதைகளோட கோபம் அடங்கவே இல்லை. சுபகாரியங்களை தடுக்க இப்படி நடந்துட்டு இருக்கு. நாக தேவதைகளோட அருள்வாக்க உடனே செயல்படுத்தணும். இல்லைன்னா இந்த கிராமமே அழிஞ்சு போகும். கவலைப்படாத, இதெல்லாம் சுப லட்சணத்தோட அறிகுறிதான்.
சுவாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த கிராமத்தை காப்பாத்ததான் ஈஸ்வரன் எனக்கு உன்னை உயிர் மூச்சா கொடுத்திருக்கான். நமக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்குது. உங்களால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். அந்த பிசாசை அழிக்க உங்களாலதான் முடியும். என்னை காப்பாத்துங்க.
தெய்வ மந்திரங்களையே முடக்கி வச்சவனா சாத்தானோட ராஜ்யத்தை உருவாக்க காலத்தை அர்ப்பணிச்சேன். என் ஆயுளெல்லாம் அந்த பிரம்மனுக்கே சவால் விட்டேன். இனி நான் ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்கணும். கொல்லிமலை சாத்தானே, எனக்கு சக்தியை கொடு. இனி எந்த சக்தியாலையும் இந்த ரட்சையை எதிர்க்க முடியாது.
நீங்க தப்பா நினைக்கலன்னு நான் ஒண்ணு கேட்கலாமா? இந்த ரட்சை எனக்கு கொடுத்ததுக்கு கைமாற நான் என்ன செய்யணும்?
<laughs> வேண்டாம், பிரதிபலன் எதிர்பார்த்து இதை நான் பண்ணல. உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாத்தானோட ராஜ்யம் வலிமை பெறணும்னா வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாத்தானுக்கு நரபலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உன் பிரார்த்தனையால நீ இடுற கட்டளைகள் எல்லாம் உன் விருப்பம் போல சுபிட்சமாகும். தைரியமாயிரு, அது உன்னால நிச்சயம் முடியும். சாத்தானோட தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ரிங் கிங், ஓம் ரிங் கிங், ஓம் ரிங்.